Hello friends, ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக அதே சமயம் டேஸ்ட்டாக ஒரு சிக்கன் டிஷ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேசி சிக்கனில் somberichicken செஞ்சு பாருங்கள். ஏன் இப்படி சொல்கிறேன்னா இந்த டிஷ் செய்கிறது அவ்வளோ ஈஸி. அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கணும். மசாலா பொருட்கள் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன். இதெல்லாம் தேவை. ரெண்டு பெரிய பல்லாரி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். ரெண்டு சின்ன தக்காளி பொடியாக நறுக்கிக்கணும். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுக்கணும். சிக்கனுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் ரெண்டு ஸ்பூன் தேவை. இப்போ இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ரெடி. சிக்கன் ரெடி பண்ணலாமா? அலசி வச்சுருக்க சிக்கனோட நாம் எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா, பச்சை மிளகாய், அரிஞ்ச வெங்காயம், தக்காளி, தேவையான உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சமையல் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிக்கன் பீஸ் எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்து விடணும். இந்த டிஷ் செய்கிறதுக்கு முத நாள் நைட்டே கூட இந்த மாதிரி மசாலா கலந்து விசிறி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் வெளியில் எடுத்து சில்னஸ் போனதும் ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதனால் காலையில் ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சீக்கிரமாக லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட ஈஸியாக இருக்கும். சிக்கனை நல்லா கையால் மசாலாவோடு செய்கிற மாதிரி பிசறி விடணும். இப்போ மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். சிக்கன் மசாலா நல்லா ஊறி இருக்குது. கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு பட்டை கொஞ்சம் கருவேப்பிலை தாளித்து பிசறி வச்சுருக்க சிக்கனை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடணும். சிக்கனை தனியாக ஒரு தடவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து திரும்ப வேக வைக்கிறத விட இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டு மசாலாலாம் ஏறினதும் ஒரே தடவையில் வேக வச்சு எடுத்தால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நேரமும் மிச்சமாகும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணும். கேஸு ஸ்லோவாக இருக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா சிக்கன்லேருந்து தண்ணி வெளியாகி சிக்கன் வேக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கணும். சிக்கனை இப்படியே தண்ணீர் சேர்க்காமல் மூடி போட்டு வேக வச்சு ஆயில் விட்டு நல்லா சுருளை வதக்குனா சிக்கன் ஃப்ரை ரெடி. எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுங்கிறதுனால கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கிரேவியாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சிக்கன் வேகிறதுக்காக கால் டம்ளர் தண்ணீர் ஊற்றி கிளறி விட்டு மூடி அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும்.
காரம் கம்மியாக இருக்கனால நான் கொஞ்சம் மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் காரம் இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் மசாலாவாக கிரேவியே சாப்பிடணுங்கிறனால கால் டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வைக்கிறேன். இது நல்லா வெந்து வந்ததும் நல்லா கிரேவியாக கிடைக்கும். இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். காலையில் அவசரமான சமையலுக்கும் சரி, சண்டேஸில் நம்ம ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணும்போது சட்டுன்னு ஒரு சிக்கன் டிஷ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த lazychicken செஞ்சு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் வெந்ததும் நல்லா கிளறி விட்டு மல்லித்தழை தூவி பரிமாறினா somberichicken ரெடி. சிக்கனை தனியாக ஒரு தடவை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து திரும்ப வேக வைக்கிறத விட இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டு மசாலாலாம் ஏறினதும் ஒரே தடவையில் வேக வச்சு எடுத்தால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நேரமும் மிச்சமாகும். செய்யறதும் ஈஸி, நேரமும் வேலையும் ரொம்ப கம்மி. நீங்களும் இந்த somberichicken செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Sumathi's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.